இந்த கோயிலுக்கு நீங்கள் கெட்ட எண்ணத்தோட போனீங்கன்னா செத்து போயிடுவீங்க. இந்த கோயிலில் இருக்க சூளத்தில் கோழிங்களை உயிரோட குத்தி வச்சிருப்பாங்க. இதுதான் கொல்லிமலை கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களும் சதுரகிரி மலையிலிருந்து தவம் பண்ணுறதுக்காக இந்த கொல்லிமலைக்கு வராங்க. கொல்லிமலைக்கு வந்துட்டு தவம் பண்ணிட்டு போது பல விலங்குகளும் அசுரர்களும் தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு அம்மனை ஒரு உருவாக்குறாங்க. அந்த அம்மன் பார்க்கவே ரொம்ப கொடூரமாக ரொம்ப கோரமாக இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த அசுரர்களும் விலங்குகளும் பயந்துட்டு ஓடணும்ல, ஸோ இந்த சித்தர்களை பாதுகாக்கணும்ல, அதனால் ரொம்ப ஒரு கொடூரமான அம்மனை உருவாக்குறாங்க. உருவாக்கி அங்கே நிற்க வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரியே அந்த சித்தர்களை இந்த அம்மன் தான் பாதுகாத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் என்னன்னா அந்த அம்மன் வந்து சிலையா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த சிலை வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சு போயிடுது. மண்ணுக்குள்ளே புதஞ்சு பல நூறு வருடங்கள் கழிச்சு அங்கே வந்து ஆடு மேய்க்க வருவாங்கல்ல, ஸோ அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்க்குறாங்க. அப்போ அந்த காலில் அது தட்டுப்படுது. ஸோ அங்கே நோண்டி பார்க்கும்பொழுது இந்த அம்மன் வெளியில் இருக்கிறாங்க. ஸோ வெளியில் எடுத்த இந்த அம்மன் பார்க்கவே ரொம்ப கோரமாக எட்டு கையோடு இருந்ததுனால இதை நம்மளோட குல தெய்வமாக வச்சு இதை நம்ம பாதுகாவல் தெய்வமாக வச்சு வணங்கலாம்னு சொல்லிட்டு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வணங்க ஆரம்பிக்கப்பட்ட தெய்வம் தான் இந்த கொல்லிமலையில் இருக்கிற கொல்லிப்பாவை எட்டு கையம்மன். இந்த அம்மனை பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்கும். காரணம், இந்த கொல்லிமலைக்கு ஏதாவது கெட்ட எண்ணத்தோட யாராவது வந்தாங்கன்னா, அதாவது தப்பான நோக்கத்தில் இந்த கொல்லிமலைக்கு வந்தாங்களோ இல்லை தப்பான எண்ணங்களை நம்ம மனசில் விதைச்சிட்டு வந்தாங்களோ அவங்கள இந்த அம்மன் சும்மாவே விடாதாமா. நல்லவங்களுக்கு எல்லா நல்லதுமே செய்யும், ஆனால் கெட்டவங்களுக்கு ஒரு நல்லது கூட செய்யாமல் அவங்கள முடிச்சு கட்டிடும். ஸோ எந்த ஒரு கெட்ட எண்ணத்தையும், அந்த காடை அழிக்கிற எண்ணத்தையோ இல்லை மற்றவங்களை அழிக்கிற எண்ணத்தையோ இந்த கோயிலுக்கு மட்டும் போயிடாதீங்க. ரொம்பவே ஆபத்தான கோயில் அது. நல்லவங்க எல்லாத்தையுமே இந்த அம்மன் வாழ வைப்பாங்க.